தொழிலாளர்களுக்கு விரோதமாக நிர்வாகம் நடந்து கொள்வதாக கூறி ஜிம்கானா கிளப் நிர்வாகத்தை கண்டித்து தொழிலாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பல்லவன் இல்லம் அருகே உள்ள ஜிம்கானா கிளப்பில் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் தங்களுக்கு அடிப்படை வசதிகள் வேண்டும் என நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை விடுத்துள்ளனர். தொழிலாளர்களின் கோரிக்கை நிர்வாகம் நிறைவேற்றவில்லை என தெரிகிறது. இதனை கண்டித்தும் தங்களுக்கு ஊதிய உயர்வு, கல்வி முன்பணம் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் உண்ணாவிரத போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு மேனேஜரை எல்லாருமே லீவ் லெட்டர் கொடுத்து.
தமிழக அரசினுடைய தொழிலாளர் துறை மூலம் ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தி தொழிலாளர்கள் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். ஒப்பந்த உயர்வுக்கான ஊதிய உயர்வுகளை இந்த ஜிம்கானா கிளப் நிர்வாகம் இன்று வரை அமல்படுத்தாமல் தொழிலாளர்களை சட்டவிரோத முறையில் பணி நீக்கம் செய்வது, இடைநீக்கம் செய்வது, ஒப்பந்தப்படி கல்வி முன்பணம், போனஸ் தொகை, கருணை தொகை இவற்றை வழங்க மறுப்பது, சங்கத்தை உடைக்க குறுக்கு வழியில் முயற்சி செய்வது போன்ற விஷயங்களில் இந்த நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது.